வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிதம்பரத்தில் இருக்க இளமையாக்கினார் கோவில். இந்த கோவில் ரிஷிகள் வழிபட்ட கோவில்னு சொல்கிறாங்க. திருநீலகண்டருக்கு அவர் மனைவிக்கும் இங்கு மூப்பு போக்கி இளமையை அளித்த தலம் இந்த இளமையாக்கினார் தலம். இது சிதம்பரம் கோவில்கள்லேயே மிக பழமை வாய்ந்த கோவில், மிக அற்புதமான கோவில். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காண்ற கோவிலாக இந்த கோவில் இருக்குது. இங்கே சர்வ பிரார்த்தனை மேற்கொண்டாலும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கான கோவில் தான் இந்த கோவிலை இது வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த கோவிலுக்கு வாங்க. சிதம்பரம் மேலவீதி பின்னாடி காசு கடை தெரு கடைசியில் இளமையாக்கினார் கோவில் தெருவில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சிதம்பரம் வரும்பொழுது வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த கோவிலுக்கு அவசியம் வாங்க. இந்த கோவில் பற்றி கோவிலோட நிர்வாகி சொல்கிறார், கேளுங்க.
வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது சிதம்பரம் நகரத்தில் உள்ள நகரம் மையப்பகுதியில் உள்ள ஒரு தலத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். சிதம்பரம் மேலரத வீதியின் பின்புறத்தில் அருள்மிகு இளமையாக்கினார் திருக்கோயில் என்ற பழமை வாய்ந்த ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் வியாக்கிரபாத மகரிஷி என்பவர் ஆத்மார்த்தமாக பூஜித்த சேத்திரம். அதனால் இப்பகுதிக்கு பேர் திருப்புலீஸ்வரன். பழமையான பேர் திருப்புலீஸ்வரம். சுவாமி பெயர் திருப்புலீஸ்வரர், அம்பாள் பெயர் திரிபுர சுந்தரி. பிற்காலத்தில் திருநீலகண்ட நாயனாருக்கு மூப்பு நீக்கி இளமை வரச் செய்ததனால் யவனேஸ்வரர், யவனாம்பாள் என்று மருவியது. இந்த ஆலயத்தின் எதிரே உள்ள திருக்குளத்தில்தான் திருநீலகண்ட நாயனார் மூழ்கி இளமை பெற்றார். 63 நாயன்மாரில் 48வது நாயன்மாரான கணம்புல்ல நாயனார் இவ்வாலயத்தில் தீபம் ஏற்றி முக்தி அடைந்த ஸ்தலம். மூன்று வரலாறுடைய கோவிலாகும். மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்று சிறப்புடைய இவ்வாலயம். இவ்வாலயத்தின் சிறப்பு கணவன் மனைவி ஒற்றுமைக்காக பிரார்த்தனை செய்து வழிபடலாம், புஷ்பம் சாட்டலாம், தீபமிடுவதற்கு எண்ணெய் வழங்கலாம். இம்மூன்று சிறப்புடைய கோவில். ஒவ்வொரு ஆண்டும் தை சுவாதி விசாகத்தில் திருநீலகண்ட நாயனார் வரலாற்று உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கார்த்திகை மாதம் கார்த்திகை தினத்தன்று கணம்புல்ல நாயனார் குரு பூஜை விழாவும், தை மாதம் தைப்பூசத்தன்று வியாக்கிரபாதர் குரு பூஜை விழாவும் இவ்வாலயத்தில் சிறப்பாக நடைபெறுகின்றன. மேலும் நவராத்திரி 10 தினங்களும் அம்பாள் கொலு அலங்காரம் மிக சிறப்பாக நடைபெறும். இவ்வாலயத்தில் சங்கடகர சதுர்த்தி, பௌர்ணமி, அஷ்டமி, கிருத்திகை ஆகிய நாட்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. பொதுமக்கள் விழாவில் கலந்து கொள்கின்றனர்.
இவ்வாலயமானது வரலாறு மிகவும் பழமையான வரலாறு. கட்டுமானம் 18ஆம் நூற்றாண்டிற்கு பிறகே உருவானது. ஆன்மீக அன்பர்கள் சிதம்பரம் நகருக்கு வருகை தரும்போதோ சந்தர்ப்பம் கிடைக்கும் போதோ இவ்வாலயத்தை வந்து தரிசித்து இறை அருள் பெற வேண்டுகிறோம்.